திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மறைக்காட்டீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது திருப்பதிகம் திருமறைக்காடு. திருமுறை இரண்டு எண்பத்தைந்தாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். எப்படி என்று சொன்னால், கோள்களாலே வரக்கூடிய துன்பங்கள் இவையெல்லாம் அது அல்லாது எத்தனை வினைகள் நலிந்தாலும் நம்முடைய சிவபெருமானுடைய திருவடியை பற்றிட்டா அவையெல்லாம் எதையெல்லாம் கெடுதல் செய்ய வேண்டி வருமோ அவையெல்லாம் நல்லவையாக மாறிவிடும். அப்படியே நேர் எதிர்மறையாக மாறிடும். ஏன்னா விஷமே போனாலும் சுவாமிகிட்ட போனோம்னா அமுதமாக மாறிடுச்சு இல்லையா? அதுபோல எவ்வளவு தீவினைகள் சேர வந்தாலும் சிவனுடைய திருவடியை பற்றியவர்களுக்கு அந்த வந்த தீவினை நல்லதா நல்லதாயிடும். அதனால அதுதான் சத்தியம். அந்த அருமையான சத்திய வாக்க சுவாமி அப்படியே சொல்றார். நீங்க வந்து இறைவனை உள்ளத்துல வைங்க, அவன் உளமே புகுந்துட்டான்னு சொன்னா அவர் எப்போதுமே உள்ளத்துல இருக்கார், அது உணரணும் அல்லவா? அதனால சிவத்தை உள்ளே வைத்து பூசித்து உணர்தல், அப்படியே புறமும் அகமும் பூசை செய்து ஆனந்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வர அத்தனை கெடுதலும் அவை நன்மை செய்துட்டு போயிடும். இதுதான் இந்த பதிகத்தினுடைய முக்கியமான நோக்கம். இது எந்த சூழ்நிலையில பாடுறாங்கன்றது அடுத்து நாம சிந்திப்போம். என்ன சூழ்நிலைன்னு சொன்னா, பாண்டிமாதேவி நம்முடைய மங்கையர்க்கரசியார் அவர்கள் தான் நின்றசீர் நெடுமாறனுடைய துணைவியார். மதுரையில் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வாறு ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் பொழுது அங்கே எல்லாமே சமணர்கள் வந்து மன்னனையும் மாத்திட்டாங்க, எல்லாரும் சமணர்கள் ஆயிட்டாங்க. ஆனாலும் இந்த அம்மா மங்கையர்க்கரசி அம்மாவும் குலச்சிறையார் அமைச்சரும் திருநீற்று ஒளி விளங்க எப்போதும் சிவாலயம் நம்முடைய சொக்கநாத பெருமானை வழிபாடு பண்ணி என்றாவது நல்ல நாள் வரும், மன்னனும் மக்களும் சைவ நெறியை தழுவுவாங்கன்னு ஆசையில் இருக்கும்போது தான் ஞானசம்பந்தர் திருமறைக்காடு வந்த செய்தி கேட்க நல்லா தெளிந்த அறிஞர்களை நம்முடைய ஞானசம்பந்த பெருமானிடத்திலே அனுப்புகிறாங்க. அவங்க வந்து இந்த நிலையை சமண நெறி இங்கே எப்படி இருக்குது, இந்த மாதிரி மக்கள் எப்படி இருக்காங்க, மன்னன் எப்படி மாறினார், எல்லாத்தையும் சொல்கிறார் சம்பந்த பெருமான்கிட்ட. இதனால் மங்கையர்க்கரசி ஐயா அம்மா தங்களை மதுரைக்கு எழுந்தருளும்படி பணிக்கிறாங்க, வேண்டுறாங்கன்னு கே சொல்ல சம்பந்த பெருமானா ஆம் சரி அடியன் வருகிறேன்னு சொல்லி அவர் அனுப்பிச்சிடுறாங்க. அப்பர் பெருமான் கூட இருந்தவருக்கு இந்த தகவல் தெரிஞ்சு, ஐயா நீங்கள் கோள்களும் நாள்களும் இந்த நட்சத்திரங்களும் திதியே எல்லா விதமான நவக்கோள்களும் சரியான நிலையில இல்லை உங்களுக்கு, அதனால இப்போ போக வேண்டாம், நான் போகிறேன், சமணர்கள் ரொம்ப மோசமானவங்க, ஏன்னா அப்பர் பெருமான் வந்து இவரை ஒரு அன்பின் மிகுதியால், அப்பா ஞானசம்பந்தருடைய ஆற்றல் அப்பர் பெருமான் தெரியாது ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அதுக்கு மேலே குழந்தை என்ற ஒரு அன்பு பாசம் வந்து அவர் அவ்வாறு பேச வைத்தது. அப்போதான் ஞானசம்பந்தர் சொல்றாரு, பெருமானுடையதான் பரசுவது நம்பெருமான் கடல் என்றால் பழுது அணையாது என பகர்ந்து, அது பழுதே அணையாது, உங்க பழுது கிட்ட நெருங்கவே நெருங்காதுன்னு சொல்லிதான் veyuru tholi pangan இந்த பதிகத்தை அருள் செய்றார். நவகிரக நாயகன் சிவபெருமானப்பா, கோள்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, அவைகள் வந்தாலும் தீது செய்ய வந்தாலும் நல்லதையே செய்துட்டு போயிடும். அதுதான் இப்ப இப்போ இவ்வளோ பெரிய குற்றம் செய்தாலும் அதை நீக்கிறதுக்கான அதிகாரம் ஒருவருக்கு இருக்குல்ல, இப்போ கூட நடைமுறையை பார்க்குறோம் இல்லையா? அது மாதிரி தான் இப்போ மார்க்கண்டேயன் பாருங்க, என்றும் பதினாறு ஆக்கிட்டாரு. அது விதி வந்து என்றும் பதினாறு வயசு தான், ஆனால் என்றும் பதினாறு ஆக்கிட்டாருல்ல சாமி. திருவள்ளினால யமனை காலால் காய்ந்து இன்றும் பேசிக்கிட்டு இருக்கோம் மார்க்கண்டேயர், அவர் அதே பதினாறுலேயே நிற்கிறார். அதுதான் சிவம், சிவத்தினுடைய செயலை தான். திருச்சிற்றம்பலம். veyuru tholi pangan விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் உளமே புகுந்த அதனால். இங்கதான் அண்டர்லைன் பண்ணணும், என் உளமே புகுந்த. ஆக உளமே புகுந்த நிலையிலேதான் இவையெல்லாம் நல்ல நல்லவாகும். ஆக இறைவனை புகுதல் செய்தல், அவர் ஏற்கனவே புக்கு இருக்கிறார், உள்ளே இருக்கிறார். அதை உணர்தலுக்கான புற வழிபாடு அக வழிபாடுகளை தொடர்ந்து செய்யும் போது உயிர்க்குயிரான இறைவனை அனுபவிக்கவும் அந்த உணர்வு ஏற்பட முடியும். அதான் இப்ப veyuru tholi pangan. அந்த வேயின்றது மூங்கில், அந்த மூங்கில கணுவு கணுவு நடுப்புற வள வள வளன்னு இருக்கும். அது போன்ற தோல் அந்த அம்மாவுடைய புஜம், அந்த தோல் வந்து அவ்வளவு மென்மையான உமையுடைய இடபாகத்தில் வைத்த பங்கன். விடமுண்ட கண்டன் நஞ்சுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, அழகா வீணையை வாசித்து, தடவிங்கிறது வாசித்து, மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து, மாசில்லா திங்கள் வெண் திங்களையும் நிலவையும் கங்கையையும் தன் திருச்சடையில அணிந்து என் உளமே புகுந்த அதனால். அப்படியே அவன் பெருமாள் நினைக்கும் போது அவன் என்னுடைய காட்சி அப்படி வந்து நிற்கிதே என் உள்ளத்துல ஆனந்தமா. அப்படி வந்துச்சுன்னு சொன்னா எதெல்லாம் கிட்ட வராது பாரு. ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, பாம்பு இரண்டும், பாம்பு ரெண்டு என்ன ராகு கேது. ஆக நவம் ஒன்பதும் நமக்கு தொல்லை கொடுக்காது. மாறாக என்ன பண்ணும், ஆசரும் ஆசன குற்றமெல்லாம் நீக்கியும் எது வர்றது நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே மிகவும் நல்லவை அவைகள்.
இது மாதிரி எவ்வளோ பெரிய விஷயம் சிவபெருமான வழிபாடு பண்ணுறதுனால இந்த நவ கோள்களும், ஏன்னா அவைகளே சுவாமியை வழிபட்டு தான் தன் தோஷத்தை நீக்குதுன்னா, நான் நான் செய்த செயலை இன்னொருத்தன் செய்கிறானா எப்படி இருக்கும்? நமக்கு சந்தோஷமா இருக்குமா இருக்காதா? அப்போ நவக்கோள்களும் சந்தோஷப்படுவான். இங்கே தான் ஒரு உண்மையை சொல்கிறேன், கேட்டுக்கோ. நாம் சிவபெருமான் கருணையால் செய்த தொண்டு அவன் கருணையால் ஒரு கோவிலில் கூட நாங்கள் நவகிரகமே வச்சதே கிடையாது. இது ஒரு பெரிய விஷயம். சாமி கருணையால் திருப்பணி செய்த எந்த கோவிலுமே நவகிரகம் வச்சதில்லை. ஏன்னா இது நம்முடைய ஆகமமே இல்லை, மன்னிக்கணும். நம்ம ஆகமம் என்னென்ன சொல்றீங்களோ அது எதுவுமே நமக்கு கிடையாது. ஏன்னு இதுக்கு சான்று என்னன்னு சொன்னால், பழமையான சிவாலயங்களே நவகிரகம் இல்லை. இடையிடையே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் வேற மாதிரி இருக்கும், அந்த கட்டடம் வேற மாதிரி இருக்கும். இன்றும் பல கோவிலில் திருக்காலத்தி போனீங்கன்னா நவகிரகமே கிடையாது. நிறைய கோவில்கள் இந்த மாதிரி சொல்லலாம். ஆக இந்த பழமை மாறாமல் இருக்க கோயில்களும் இருக்கின்றன. இதெல்லாம் பின்னாலே புகுத்தப்பட்ட ஒன்று. ஏன்னா உண்மை என்னென்று சொல்லணும் இல்லையா? நம்ம உயிருக்கு தலைவன் பசுபதி ஒருத்தர், அவர் தான் மூளை தான் எல்லா உடமே இதுக்கு இன்னும் இரண்டு மூன்று நான்குன்னு இருக்காது அல்லவா? அவனால் இயக்கப்படுவதுதான் கோள்கள். ஆக கோள்களை தடை செய்யக்கூடிய உரிமையோ அவங்கள அவங்களுக்கு நம்ம ஒரு ஊடு பெறுதல், அவங்களுக்கு ஒரு கன் ஒரு கன்சிடரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மறுபயன், அவங்களுக்கு ஏதாவது காசு கொடுக்கறது அல்லது ஏதாவது விதைகள்லாம் கொடுக்கறது, அதனால அவங்களாம் கம்மி பண்ண நினைக்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. ஏன்னா அவங்க வந்து இறைவனால் ஒரு பேருயிர்கள் நம்மளை போல இருந்தவங்கள தான் அந்த நிலை கொண்டு வந்து ஐயா உட்கார வச்சிருக்கிறார். அவங்க தவறு செய்வாங்களா? அது யோசிக்க வேண்டாமா? அப்போ யார் யாரை பிடிக்கணும்னா மெயின் சுவிட்சு நம்ம அப்பா. எல்லாத்தையும் இயக்கிறவர் யாருன்னா சிவபெருமான். அப்போ அவர் தான் நம்ம பட்டணும். இது ஒரு நல்ல தெளிவான விஷயம். ஆனால் அது பல பிறவி எடுத்தால் தான் அதையே புரிஞ்சிக்க முடியும். ஒரு நிலைய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் எடுத்தோடனே சொல்றார் இல்லையா, ஒன்று ஒன்றவன் தான் திருமூலர் எடுத்தோடனே சொல்றார். ஒருவன் என்னும் ஒருவன் காண்க நம்முடைய மாணிக்க வாசகர். இந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்தது என்பொடு கொம்போடாமை இவை மார் விளங்க. எலும்பு கங்காளன் வேஷம், பாம்பு அந்த பன்றியினுடைய கொம்பு, என் எலும்பு கொம்போடுன்னா பன்றியினுடைய கொம்பு, ஆமை ஆமையுடைய ஓடு. கச்சபாசர் வந்து திருமால் வந்து வழிபடல கச்சபமா அந்த ஆமையா, அப்போ ஆமையுடைய ஓடு. இதெல்லாம் மறு திரும்பவும் ஊழி முடியும் போது சுவாமி என்ன பண்றாரு, அந்த உயிர்களெல்லாம் தோற்றுவிக்கிறார். இவை மார் விளங்க எருதேறி நல்ல காளை பெருமேலே ஏழை உடனே, ஏழைனா உமை, உமையோடு கூடி பொன்பொதி மத்த மாலை ஊமத்த மாலை, நல்லா அந்த மகரந்த தூள் நிறைந்த ஊமத்த மாலையும் புனல் நல்ல கங்கையும் வந் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால், என் உள்ளத்திலே புகுந்தாரப்பா.
ஒன்பதோடொன்றோடேழு பதினெட்டோடாறும் உடனாய நாள்கள் அவைதாம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. இது வந்து நம்ம ஜோதிடர்கள் தான் இதுக்கு கரெக்டாக பொருள் சொல்ல முடியும். இருந்தாலும் நம்முடைய பழைய கயப்பாக்கம் சதாசிவ செட்டியார் ஒரு உரை எழுதியிருக்கிறார் ஐயா. அதில் என்னென்னா, எனக்கு உண்மையிலேயே அதில் ஜீரோ அடியன்னு, நான் உண்மையை சொல்லணும் இல்லையா, அது ஒன்றுமே தெரியாது ஜோதிடத்தை பற்றி. ஒன்பது அவங்க சொல்றது திருவாதிரையில் ஆரம்பித்து அதில் ஒன்பதாவது நட்சத்திரம் சித்திரை, அக சித்திரையா ஒன்பது பிளஸ் ஒன்று, அடுத்தது ஒன்பதோடு ஒன்றுனா பத்து, பத்தாவது சுவாதி. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா பத்து பிளஸ் ஏழு, அதான் ஏழுன்னு சொல்றாங்க, அதோட கூட்டுத்தொகை ஏழு, பதினேழாவது ஆயில்யம்னு சொல்றாங்க ஐயா. அடுத்தது பதினெட்டோடு ஆறுனா அந்த பதினெட்டுல இருந்து ஆறு வரை உள்ள நட்சத்திரங்கள், பதினெட்டு வந்து கேட்டை சொல்றாங்க. அந்த ஆறுல இருந்து இது இடைப்பட்ட நட்சத்திரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பரணி, கார்த்திகை, பூரம், சித்திரை அப்படின்லாம் சொல்றாங்க. புராட்டம், புரட்டாதி இப்படிலாம் சொல்றாங்க. இப்போ எல்லாமும் என்னன்னா அந்த ஒரு கால எல்லையில இருக்கக்கூடிய இந்த இவைகள் எல்லாம் வந்து அப்படியே இப்போ படுத்துருவான், எந்திக்கவே முடியாது, இப்படிலாம் நிறைய ஜோதிடர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் இவையெல்லாம் என்ன பண்ணுமான்னா அன்பு பண்ணி நல்லது பண்ணுமா, அப்படி நேசமாகி இந்த நட்சத்திரங்களை நமக்கு நல்லது செய்யும், தீதே செய்யாதான். அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. உருவளர் பவள மேனி ஒளி நீரணிந்து உமையோடும் வெள்ளை விடை மேல், நல்ல அழகிய திருமேனி, அதில் பவளம் போல அப்பாவுக்கு செவேன்னு இருக்கும் சிவபெருமான் கலர், அதில் நல்ல ஒளி நீர் பிரகாசமாக திருநீர் பூசி உமையோடு வெள்ளை விடை, வெள்விடைனா மால் விடை, நல்ல வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அதான் திருமால் இடபமாய் மாறினா அதான் மால் விடைன்னு சொல்லுவாங்க. முருகலர் கொன்றை திங்கள் முடிமேல் அணிந்த அழகான கொன்றை அலர் மலர் மலர் திங்கள் முடிமேல் அணிந்து அந்த அழகும் நிலவும் அப்படி வச்சு உளமே புகுந்த அதனால் திருமகள் கலையதூர்தி செயமாது பூமி திசை தெய்வம் ஆனப்பலவும். திருமகள் லக்ஷ்மி, சரஸ்வதி, விஜயலட்சுமி சொல்றாங்க இல்லையா, அந்த புலி மேலே உட்காந்து வால்லாம் வச்சுட்டு இருப்பாங்க, வெற்றி செல்வி தமிழ்ல. அது பூமி, பூமி மாதா, இது திசை தெய்வம், இது எல்லை தெய்வங்கள் எல்லாம் திசை திசைக்கு வைக்கிறோம் இல்லையா, ஒரு கிராமத்தினுடைய எல்லையில் இருக்காங்க, பல திசையில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாம் ஆன பலவும் அருநெதி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே மிகவே. அவங்க நிதினா செல்வம், அவங்க வந்து அருளக்கூடிய செல்வம் மிக நல்லதாகவே நமக்கு நடக்குமா. அவங்க செல்வம் கொடுத்துட்டா மட்டும் போதாது, அது நல்ல விதமாக நடத்தக்கூடிய ஆற்றல் நமக்கு வரணும் இல்லையா. அப்புறம் செல்வம் கொடுத்து வீணாயிடும். ஆக நல்ல எண்ணங்களையும் புத்தியும் கொடுத்து நம்ம நல்விதமாக செயல்பட வைப்பாங்களாம். அப்படிப்பட்ட நிலையில இருப்பார்கள்.
மதிநுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன். நல்ல மதி நிலா, அந்த பிறை நிலா போல அந்த நுதல் நெற்றிருக்கும். அப்படிப்பட்ட உமை. வட ஆள், அந்த வடா வடால்னா வடனா ஆலமரம், அந்த ஆலமரத்தின் கீழிருந்து மறையோதும் எங்கள் பரமன். நல்லா தட்சிணாமூர்த்தியாயிருந்து நான்மறையும் ஆரங்கம் சொன்னார். நதியோடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால். கங்கையும் கொன்றையும் வைத்திருக்கு. கொஞ்சம் வேகமாக போனாதான், இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஆயிரும். உளமே புகுந்த அதனால் கொதியொரு காலன், ஏன்னா கோபம் கொண்டு வருவானே அவன் யாரு, அவருன்னு சொல்லணும், யமனு. அங்கி அக்னி, நமனோடு தூதர், நமன்னா யமன், யமனும் அவர் தூதரும். கொடு நோய்கள், இன்னும் வர முடியாத பிழைக்க முடியாத கொடிய நோய்களான பலவும் அதிகுணம் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல நல்லதெல்லாம் மிகுந்த குணமுடையதாகவே மாறிடும் நமக்கு. நஞ்சணி கண்டன் எந்தை மடவாள் தன்னோடும், நஞ்சணி கண்டன் எந்தை என் தந்தை மட இழ உமையோடும் விடை ஏறும் நங்கள் பரமன், நல்லா இடபம் ஏறி வரக்கூடிய எங்கள் பரமன். அந்த நங்கள்னா நம்முடையப்பா, நம்மப்பா. துஞ்சுருள் வன்னி கொன்றை, துஞ்சுருள்னா துஞ்சுதல்னா இரவு தூங்குறது, அது இருள்னா இரவில் வரக்கூடிய இருளாக இருக்கக்கூடிய வன்னி, அது நெருக்கமான இலைகளாலே அந்த நிழல் அப்படி இருக்குமா இருட்டா, அப்படிப்பட்ட வன்னி கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் வெஞ்சின அவுணரோடும், அவுணர்கள்னா முப்புராதிகள், உரும் இடியும் இடியும் மின்னலும் இன்னும் மிகையான பல பூதங்களும் இவையெல்லாம் வரங்க அஞ்சிடும் நல்ல நல்ல, அது நம்ம கண்டு அஞ்சுமா என்ன பாருங்க சிவனடியாருப்பா, இதெல்லாம் நடக்கல நீ அஞ்சுறேன்னு சொன்னா நீ இன்னும் உளமே புகழ, உனக்கு என்ன எனக்குன்னு உனக்குன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா பெரியவங்க ஆண்டோரெல்லாம் கேட்பாங்க. எனக்கு ஒரு பயம் வந்துருச்சுன்னு சொன்னா அப்ப எனக்கு இன்னும் சாமியுடைய உள்ளமே போல, சும்மா வெறும் பேச்சாவே போச்சு எல்லாமே. அப்போ அஞ்ச அச்சமே வராமல் இருக்கணும். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. அஞ்சிடும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. வாழ்வரி அதலது ஆடை வரிகோவணத்தர் மடவாள் தன்னோடு உடனாய், எல்லாம் ஒளி ஒளி பொருந்திய அந்த தோல், எது புலித்தோலை அறக்கசிக்கிறார் சாமி. வரி உடைய புலித்தோலை ஆடையாக போட்டு நல்ல வரித்து கட்டிய கோவணத்தோடு உமையோடு கூடி உடனாகி நாள் மலர் அன்று பூத்த மலர் வன்னி கொன்றை கங்கை நதி சூடி வந்தேன் உளமே புகுந்த அதனால். கோளரி, அது என்ன இருக்கு கோளரினா வலிமை பொருந்திய குரங்கு. உழுவை, உழுவைனா புலி, கொலையானை அப்படியே காலில் போட்டு மிதிக்கக்கூடிய யானை, இந்த மாதிரி பன்றி, கேளல், நாகம், நாகமுடு கரடி, இந்த இத்தனை மிருகங்களாலும் அப்புறம் அலரி, ஆளரின்றது வந்து சிங்கம், ஆளரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் மிருகங்களால். ஏன்னா பாருங்க, அப்பர் பெருமான் பார்த்தீங்கன்னா இதுக்கு சான்று உடனே நம்ம அங்கே போயிடணும். அப்பர் பெருமான் கைலாயம் பார்க்க போகும்போது எல்லா மிருகங்களும் இவரை பார்த்துட்டு அப்படியே அது நாய் மாதிரி வாலாட்டிட்டு போகுது.
அப்படியே பார்த்தீங்கன்னா அது துவேஷமே இல்லாத ஒரு அப்பர். உலகம் உலகமே மயங்குது அப்படியே அவரை பார்த்து. நாகங்கள்லாம் அப்படி உமிழ்ந்து அவருக்கு வழிகாட்டுதான், அந்த ஒளியை கொடுக்குதான் அவர் போட்டுமேன்னு. இது சத்தியமுங்க. இது பெரிய புராணத்தில் அப்படியே படம் எடுக்க. அப்ப பாருங்க, இருக்கா இல்லையா? இப்ப பாருங்க, இந்த நிலைன்ற ஒரு ஆன்மா இருக்கா? ஒரு ஆன்மாவை வச்சுக்கணும் கூட அது வெற்றி தானே. இப்ப நம்மளால முடியாது, ஆனா இந்த ஆன்மாக்கள் இருக்கா இல்லையா? சிவபெருமானே கதின்னு வாழ்ற பெருமான் காப்பாத்துறாரா இல்லையா? ஆனா அவர் நம்பிக்கை வேணுமே நமக்கு. என்ன எந்த காடு போனானே எங்க போனானே அப்ப நம்ம கூட இருக்கான் அப்படின்னு நம்பிக்கை வேணுமே. அதுதான் இங்க ஐயா சொல்றார், அவங்களுக்கெல்லாம் அது நல்லாவே இருக்குமா. செப்பில முலநல் மங்கை ஒரு பாகமாக விடையேறு செல்வன் அடைவார். பெருமானுடைய திருவடியா இந்த பாட்டு சும்மா சந்தோஷமா இருக்கு. அப்படிப்பட்ட உமையை உமையை ஒரு பாகமா இருக்கக்கூடிய பெருமானுடைய விடையேறு செல்வன், என்னுடைய அப்பன் செல்வன் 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 கடலேத்தும் செல்வன் சரி அவனை திருடி அடைய உப்பில மதியும் அப்பு முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். அப்புனா கங்கை நிலவு இதெல்லாம் முடிமேல வச்சிருக்க சுவாமியை மே என் உளத்தையே புகுந்துட்டாரப்பா. அதனால வெப்போடு குளிரும். வெப்பு நோய்ங்கிறது இதுதான் சர்க்கரை நோய். பல பேருக்கு இந்த இதுதான் வெட்கை நோயின்னு சொல்றாங்க. இது எது எதுக்கெல்லாம் எது இது வருதுன்னு சொன்னா இது உண்மையிலே சித்தர்களுடைய இதெல்லாம் அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த வெட்கை நோய் என்னென்ன காரணத்துக்காக வருது? முதல் இப்போ நிறைய விஷயம் இருக்கு. ஆனால் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே இந்த வெட்கை நோய் வராது. ஆனால் நம்ம ஆளுங்க இதே எண்ணெயே தேய்க்காதரான்றான், அப்பயே ஒழிச்சிட்டான். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு இந்த வெட்கை நோயை பற்றி. ஆனால் நேரமே இல்லை, அதனால் விட்டுருவோம் அது. அடுத்து குளிரும் வாதம், இந்த மலேரியா போன்ற குளிர் சுரங்கம். இது வாதம், இது வந்து காற்று, காத்தால் வரக்கூடியது அங்கங்கே பிடிச்சிக்குது சொல்கிறோமே வாதம். மிகையான பித்தும், இது பித்துங்கிறது பித்து உடம்புல அந்த வாதம் பித்தும் சிலேட்டமும் இதெல்லாம் வரக்கூடியது இருக்கு இல்லையா? அதெல்லாம் இந்த சரி சமமாக இல்லைன்னா கஷ்டம். இந்த பித்தம் குறையிறதுக்கு ரொம்ப எளிமையான வழி என்னதுன்னா, இஞ்சி நல்லா என் குருநாதர் எனக்கு சொன்னது, இஞ்சி நல்லா தோலை சீவிட்டு அதை நல்லா புழிஞ்சிக்கணும். அதை நல்லா சாறை புழிஞ்சிக்கிட்டு அதில் வந்து தேன் ஊற்றணுன்னுவார். அது மாதிரிலாம் ஒரு மூணு நாள் இஞ்சி அந்த பூண்டு சாறு நெல்லிக்காய் சாறு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டா காலைல மூணு நாள் சாப்பிடுங்க, எந்த மயக்கமும் வராதும்பார். வினையான வந்து நலியா அப்படி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மேகவை. இதனால் வரக்கூடிய வினைகள் எல்லாம் நீங்கிரும், வராது, நல்லா இருக்கும், நல்லவையே செய்யும் அவையெல்லாம். வேல்பட விழி செய்தன்று விடைமேல் இருந்து மடவாள் தன்னோடு உடனாய். வேல்னா இங்கே மன்மதனை குறிக்கும். சுவாமி அப்படி விழி செய் இப்படி பார்த்தாரு அவன் எரிஞ்சுட்டான். சுவாமியை பார்த்தா நம்ம காமம் எரிஞ்சிரும். அப்படியே விடைமேல் இருந்து மடவாள் உமையோடு கூடி வாழ்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்த அதனால். அதாவது ஒளி நிலாவையும் வன்னியும் கொன்றையும் திருச்சடையை சூடியிருக்கிற பெருமான் என் உளமே புகுந்தாரப்பா. அதனால் என்ன நடந்தது? ஏழ்கடல் சூழ் இலங்கை அரையன் தன்னோடும். ஏழ்கடல் சூழ்ந்த இலங்கை அவன் மன்னன் யார்? ராவணன்.
அவன் அவன் மட்டும் இல்லப்பா, மற்றவருடைய அசுரர்களால் இடரானது வந்து எனக்கு நலியவே நலியாத ஆள்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. ஞானசம்பந்தர் சொல்றதுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் கரெக்ட். நம்ம அவர் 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 சொன்ன மாதிரி நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். பல பல வேடமாகும் பரன் நாரிபாக, நாரினா உமை, பல பல வேடம் எடுக்கிறார். ஏன்னா பாருங்க, அறுபத்தி மூணாயிரம் சுவாமி எத்தனை வேடம், எவ்வளவு வேடம் எடுத்து வர்றாரு சுவாமி. ஏன்னா துணி துவைக்கிற ஆட்கொள்றதுக்காக அப்படியே வயசானவராக அப்படியே வராரு கந்தையை கட்டிக்கின்னு. நம்முடைய காரைக்கால் அம்மையார் பாருங்க, அந்த இளமை அந்த முதுமையிலும் ஒரு அழகு இருக்கான், அப்படி வராரு சாமி. அப்படியே பசியால் நடுங்கின்னு வராம என்ன மாதிரி யாருமே அவருடைய வேடத்துக்கிட்ட நிற்க முடியாது. பசுவேறும் எங்கள் பரமன், பசுங்கிறது இடபத்தினுடைய வகை, பசு வகையாலே அந்த காளையப்புறம் பசுவின் வகையானால பசுவேறும் எங்கள் பரமன் என்று சொல்கிறாங்க ஐயா. சளமகளோடு கங்கை எருக்கு முடிமேல் அணிந்தேன் உளமே புகுந்த அதனால் மலர்மிசையோனும் மாலும் மறையோடு வருகாலமான பலவும் அலைகடல் மேறு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பிரம்மனும் தாமரையில் கூடிய பிரம்மனு திருமால் மறையோடு தேவர். இந்த மறைகளே, ஏன்னா இந்த மறைகளாலையும் உங்களுக்கு தப்பு, ஏன்னா தப்பு தப்பாக படித்தா அதுலேயும் பாவம் வந்துடும் இல்லையா. ஆனால் நம்ம பக்தியால் பாடுறோம்பா அப்படின்னா எக்ஸ்கியூஸ் இருக்குது, அதுக்கு சில விதி விலக்கு இருக்குது. ஆனாலும் தப்பு தப்பாகவே ப இப்போ யாருமே நம்ம கண்டுக்கிறது இல்லைப்பா, நம்ம பாடினா என்ன யாருக்காவது தெரிய போதா, அதனால் நம்ம சாமி தானே கண்டுக்க மாட்டார். அல்லது எல்லாரும் இருக்கும்போது கூட தப்பாக படிச்சா இவங்களுக்கெல்லாம் என்ன தெரிய போகுது, நம்ம தப்பாக படிச்சா கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு நினச்சி தப்பு தப்பாக படித்தா அதில் பாவம் வந்துடும். இது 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 வந்து பாராயணம் பண்ணுறவங்க கவனிக்க. ஏன்னா இந்த இடத்துல சம்பந்த பெருமான் தெளிவாக சொல்கிறார், மறையோடு மறை எப்படி பாவம் செய்யும், அப்போ அது தவறாக படிக்கணும். இப்போ கோச்சிக்கூடாது, ஏன்னா இந்த தமிழில் எழுதி எழுதி படிக்கும்போது ப்ரொனன்சியேஷனே அவுட் ஆகிடும். மறைகளை படிக்கிறது தமிழ்லேயே எழுதி படிக்கிறாங்க. அதுவும் தமிழ்லேயும் பார்த்தீங்கன்னா தூய தமிழ் எழுதாமல் அது அந்த வாழ கலக்கும் போது சுத்தமாகவே தெரியாது. அதனால அந்த மொழியை படிச்சுட்டு தான் நம்ம பாடணும். அது மாதிரி தான் இப்போ ஆங்கிலத்தை பேசும்போது தமிழில் ஆங்கிலம் மாதிரி எழுதிட்டு படித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆகிடக்கூடாது இல்லையா. அந்த திருமுறை நமக்கு மற்றவங்களை சொல்கிறதுக்கு முந்தைய நம்ம மூலம் ஒழுங்காக இருக்கணும். திருமுறையை வந்து பிழை இல்லாமல் படிக்கணும். ஒரு பதிகம் படித்தாலும் அதில் பிழை இல்லாமல் படிக்கணும். அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு நம்ம அதை மாதிரி பண்ணணும். அதுக்கான நல்லா ஓதுவா மூர்த்திகளோ அது நிறைய யூடியூப்பில் நிறையா இருக்குது, எக்கச்சக்கமான பேர் பாடியிருக்காங்க. அவங்களாம் எப்படி பாடியிருக்காங்க, எப்படி நல்ல பெரியவங்களுடைய துணை கொண்டு நம்ம நேர் பண்ணிக்கணும். அதெல்லாம் மறையோடு தேவர் வருகாலமான பலவும் அப்படிப்பட்ட, ஏன்னா இந்த தீய காலங்கள் எல்லாமே மாறி மாறி தானே மனிதனுக்கு வருது. அதனால தான் வருகாலம். எந்த காலம் வரும் நமக்கு என்ன தெரியும்? அடுத்த காலம் ஜோசியிட்ட போய் கேட்டால் சொல்லுவாங்க.
ஆனால் அவங்க அவங்களுக்கே உண்மையாகவே சொல்கிறேன், கோச்சிக்காம. ஒருத்தர் அப்படி தான் எங்கள் சின்ன வயசில் மலேசியா போகிறேன், அங்கே என்ன எப்படி வியாபாரம் நடக்குமோ என்னமோ தெரில, ரேகை பார்ப்பார் அவர் நல்ல, நான் அப்போ ரொம்ப சின்ன பையன், எங்கள் அப்பாட்ட சொல்லுவேன். இப்போ நான் கேட்பேன், ஐயா நீங்களே உங்களுக்கு பார்த்துக்கலாம் இல்லையா, அங்கே நடக்கும் நடக்காது தெரியும் இல்லையா அப்படின்னு. அப்படியே அவர் என்னையே பார்ப்பார். இதெல்லாம் சிறுவயதில் நடந்த ஒரு அருமைப்பாடு. அதனால் வருகாலமான பலவும் அலைகடல் மேறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு, அதாவது கடலும் மலையும் எல்லாமே தீமையே செய்யாதவங்களுக்கு நன்மையை செய்யும். கொத்தலர் குழலியோடு விசையர்க்கு நல்கு குணமாய வேட விகிருதன், நல்ல பூங்கொத்தும் மலர்களும் நிறைந்த குழல் அந்த கூந்தல் உடைய உமையோடும் விசையர்க்கு அர்ஜுனனுக்கு நல்கிய குணமாய பாசுபதாய் கொடுத்தார் அல்லவா, அப்படிப்பட்ட திருவிளையாடல் உள்ள பெருமான். மத்தமும் ஊமத்தமும் மதியும் நிலவும் நாகம் பாம்பும் முடிமேல் அணிந்தேன் உடமே புகுந்த அதனால் புத்த, இந்த வார்த்தை தாங்க ரொம்ப கோல்டன் வேர்ட்ஸ். புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடம். இந்த திருநீர் ஒண்ணு போதுங்க, நீங்க மதமாற்ற கும்மலே வராதுங்க. நீங்க மெயினாக நல்ல திருநீர் பூசுங்க, உங்களை யாருமே டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டாங்க. புத்தரோடு அமணர் இல்லை, வேற தீயவர் கூட உங்ககிட்ட பணம் அடிக்கணும் அல்லது உங்களுடைய புகழ மங்கணும் இல்லை உங்களுக்கு கெட்ட பேர் வர வைக்கணும், உங்களுக்கு ஏதாவது ஒரு இல்லை உங்களுக்கு கெட்டது செய்யணும்னு ஒரு பயன் நினைக்க முடியாதுங்க. நீங்க திருநீர் ஒண்டி பூசுங்க, பயப்படுவான். நீங்க இவன் பெரிய ஆள்கிட்ட இருக்கிறான்டா, நம்ம ஏதாவது இவனை தீங்கு பண்ண நம்ம காலி ஆகிடுவோம்டா. சிவபெருமான எல்லாரும் என்ன செய்கிறோன்னா ரொம்ப பயப்படுறான். ஐயோ இந்த ஆள் திரிசூலம் வச்சிருக்காரு, நம்மளை போட்டு தள்ளிடுவார். ஆனால் நமக்கு தான் தெரியும் ஒரு மும்மலம் கழிவுக்காக வச்சிருக்கேன். ஆக இவங்கெல்லாம் நம்ம எங்கள் நண்பர் சொல்லுவார் ஒருத்தர், அண்ணே சிவபெருமானை கும்பிடாதவங்களாம் விட்டுருங்கண்ணே, கொஞ்சம் மூளை பேர் கும்பிட்டாலும் சாமி இவங்கெல்லாம் இல்லை இவங்க தான் கும்பிடுறாங்கன்னு நம்மளை கொஞ்சம் மூளை கும்பிட்டா கூட நம்மளை கூப்பிட்டு போயிடுவாருண்ணே அப்படி சொல்லுவார். அது ஒரு வேடிக்கையாக சொல்கிறது. ஆனால் சிவம் தான் எல்லாமே செய்யுது, தன்னை கும்பிடும் செய்கிறதே அவர் தானே உயிருக்கு உயிராக இருந்து. அதனால இது எதுக்கானா அது எல்லாமே சிறப்பாக செய்கிறார் பாருங்க அப்பா. என்ன ஒரு அப்பா நம்ம சிவபெருமான். புத்தரோடு அமனை வாதில் அழிவிக்கும் மன்னல். இங்கே தான் பார்த்தீங்கன்னா வாதில்னு வருது, நல்லா கவனம் இதான் சொன்னேன். ஏன்னா மதுரையில போய் சாமி பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு தீட்ச தரிசனம், எவ்வளவு பெரிய தொலைநோக்கு எப்படி பாருங்கன்னா, அங்க போனோன்னு சுரவாதமு அனல்வாதமு புனல்வாதம், இந்த வாதம் எல்லாம் தான் இங்க சொல்றாரு. வாதில் அழிவிக்கும், இதுக்கு நிகர் இதுதாங்க சம்பந்தர் சாயுஜ்யம்னு சொல்றது. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது அறிந்த அறிந்த பெருந்தகை தான். இதுதான் விஷயம், ரகசியம். அழிவிக்கும் அண்ணல் திருநீர், இது நான் செய்யல, மந்திரமாவது நீர் திருநீர் படிச்சு நின்று சேர் மன்னனை மாத்த போறது இவன் சொல்லிட்டார் பாருங்க. அது வந்து என்னுடைய ஆலவாயான் அண்ணல் அந்த சொக்கநாத பெருமானுடைய திருநீர் அப்பா. அப்படிப்பட்ட திருநீர் செம்மை திடமே. சும்மா அந்த திருநீர் சாதாரணமா நினைச்சிடாதீங்க, அது மிகப்பெரிய செம்மை, நம்ம உயிரை செம்மையாக்கக்கூடியது. இது திடமாக நம்புங்கள். அப்படி நம்புனீங்கன்னா அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு. உங்களுக்கு பிற மதத்தினரால கெடுதி வராது, உங்களையும் மதம் மாற்றம் பண்ணலாம். அவன் உங்ககிட்ட வந்து நல்ல விஷயத்தை கேட்டு அவன் நல்கதி அடைவான். தேனமர் பொழில்கொள் ஆலை விளை சென்னல் துண்ணி வளர் செம்பொன் எங்கும் நிகழ. தேனமர் பொழில், தேன் நிறைந்த மலர்கள் உடைய சோலைகள் சூழ்ந்த, என்னன்னா ஆலைனா கரும்பாலை, எங்க போனாலும் கரும்பு நட்டு அதனால் சாரை பிழிஞ்சு எல்லாம் வெல்லம் எடுக்கக்கூடிய அந்த ஆலைகள் எல்லாம் இருக்கின்றது. விளை சென்னல், அங்க வரக்கூடியதெல்லாம் நல்ல சென்னல் தான் விளையும், நன்செய் நிலங்கள். துண்ணி வளர் செம்பொன், எங்க எங்க பார்த்தாலும் பொன் செய் வயலா இருக்கும் அவ்வளவும். அதான் பொன்னி வளநாடு. எங்க பார்த்தா சீர்காழி சொல்றாரப்பா, சீர்காழி பெருமையை சொல்றார் சம்பந்தர். எங்க பார்த்தாலும் பொன் விளைந்த களத்தூரா பொன் விளைந்து இருக்குமா. அப்படிப்பட்ட நான்முகன் ஆதியாய பிரமாபுரத்து மறை ஞான ஞான முனிவன். நான்முகன் வந்து வழிபடுறாரு. அதனால்தான் பிரம்மபுரம் சீர்காழிக்கு இன்னொரு பேர் என்னது பிரம்மபுரம், பன்னிரெண்டு பேர்ல ஒன்று. ஆதிநாயகன் நம்ம அப்பாவை வந்து வழிபடுறாரு. அதுதான் சீர்காழியிலே பிரம்மபுரத்து அங்க இருக்கக்கூடிய மறை ஞான ஞான முனிவன். ரெண்டு ஞானம் போடுறாரு பாருங்க, அபரஞானம் பரஞானம். இந்த உலக விஷயங்கள்லயும் பாருங்க, திருமணம் முடிச்சு வைக்க சடையாகணுமா என்னென்ன எல்லாமே தெரியும் சாமிக்கு. சாமி ஞான சம்பந்த பெருமான் நம்பர் ஒன். அதான் ரெண்டு ஞானம் போடுறாரு பாருங்க, மறை ஞான ஞான முனிவன். இதுல இன்னொரு விஷயம் நான் நேரமானாலும் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா ஞானசம்பந்தர் பெருமையை இந்த இடத்துல சொல்லணும்னா நான் பாவி ஆயிடுவேன். கபாலீஸ்வரம் மயிலாப்பூரிலே பூம்பாவையை எழுப்புறாரு. அம்பா அம்மா எழுந்துடுறா, பா அந்த உடைஞ்சி எழுந்துடுறாங்க, பானை உடைந்து எழுந்துடுறாங்க. அப்ப பிரம்மன் வந்து அந்த பெண்ணுடைய அழகை பார்க்குறாராம். பாருங்க, பல கா யுகங்கள் வாழக்கூடியவர், எவ்வளோ பெரிய முனிவர் அவர், எவ்வளோ பெரிய பெருந்தகை அவர் வந்து அந்த அழகை பார்த்து அதிசயிக்கிறாராம். சம்பந்த பெருமான் சிவன் அருளை பார்த்து அதிசயிக்கிறார். இதுதாங்க. எத்தனை வயசு பையன்? அதிகமாக இருந்தால் ஒரு பதினாலு இருக்கும். ஏன்னா ரெண்டு ஆண்டுகள் அதுக்கப்புறம் போய் அப்பா வந்து அடைஞ்சிடுறார். ஒரு பதினாலு வயது வாலிபன் வந்து யோசிச்சு பாருங்க, சம்பந்தர் எப்படிப்பட்டவன், இதை விட விளக்க வேற என்ன இருக்க முடியும்? அந் அந்த பெண்ணை பார்த்த நிமிஷம் பெண் தெரியல அவருக்கு, சிவன் அருள் தெரிஞ்சதுங்க. அதுதாங்க, அவர் உடல் பார்த்தார், இவர் உயிர் பார்த்தார். அந்த உயிர்க்குயிரான சிவம் செய்ததை பார்த்தார். அதுதாங்க மறைங்க நம்முடைய மறை ஞான ஞானமுனி. ஏன்னா ஞான முனிவன்னா பிரம்மனை குறிக்கும், எல்லாத்துக்கும் மேலங்க, பிரம்மனுக்கெல்லாம் மேலே நம்முடைய சம்பந்தர். அப்ப எவ்வளவு பெருமையா நம்ம சம்பந்த பெருமானை சொல்லணும். இவர்களுக்கெல்லாம் நம்ம சிலை எடுக்கலையே, இவர்களுக்கெல்லாம் திருமடம் அமைக்கலையே, எங்கேயோ அங்கே ஒன்று இங்கே ஒன்று மெயின்டெனன்ஸ் இல்லாமல் எங்கேயோ ஒன்றுமே இல்லையே, அப்போ எப்படி நம்ம வாழ முடியும் சொல்லுங்க? இவ்வளோ ஒரு பெருந்தகையை நம்ம வந்து கொண்டாடலையே சாமி, பெரிய பாவம் இல்லையா நம்ம செய்துட்டோம்.
அப்படிப்பட்ட பெருமான் அவர் சொன்ன சொன்ன பாடிய உரை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வர் ஆணை நமதே. இந்த பாதி பதிகத்தை சொல்லுங்கப்பா, நம்ம சொன்ன அடியார்களே வானில் அரசாழ்வர். நீங்க போயிட்டு அங்க ஓரமெல்லாம் உட்கார மாட்டீங்க, அரசா அங்க போய் நீங்க தான் எஜமான் அவங்க சொல்லி நீங்க சொல்லி கேட்பாங்க சொல்லி அருமையா நிறைவு செய்கிறார். சிவாய நம சிவாய நம சிவாய நம.